நம்ம சிவபித்தன் channel பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இப்போ சுய பரிசோதனை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆன்மீகத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பக்குவமாய்விட்டோமா அப்படின்னு பார்க்கறதுக்காக சில விஷயங்களை நம்ம செஞ்சு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வரலும் சிவாலயத்திற்கு போனோம் அல்லது எந்த ஆலயத்திற்கு போனாலும் ஒரு விதமான உணர்வுகள் ஏற்பட்டிருந்திருக்கும், ஒரு விதமான கேள்விகள் ஏற்பட்டிருந்திருக்கும், நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு இருந்திருப்போம். இது எல்லாமே நம்முடைய இயல்பாக இருந்திருக்கும். இந்த சிவபக்தி அப்படிங்கிறதுக்குள்ள வந்ததுக்கப்புறம் உங்களுக்குள்ள என்னென்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அதற்கு முன்னாடி போய் கண்டிப்பாக கேட்டிருப்போம். ஏன்னா பூரணமான அந்த ஞானம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாத சூழ்நிலையிலே கேட்டால்தான் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் சிவபெருமானிடம் போய் இதை கொடு அதை கொடு அப்படின்ட்டு பட்டியலிட்டு அனைத்தையும் கேட்டிருப்போம். அதில் சிலவற்றை இறைவன் கொடுத்ததாகவும் எண்ணியிருப்போம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்கு பிறகு ஞானம் அப்படிங்கிறத நம்ம நெருங்க நெருங்க ஒரு சில புரிதல்கள் நமக்கு ஏற்பட்டிருக்கும். நம் வாழ்க்கையிலே எந்த காரியம் நடக்க வேண்டும் என்று இருந்தாலும் அதை நாம் இறைவனிடம் கேட்டு பெற வேண்டிய அவசியமில்லை, அவராகவே கொடுப்பார் அப்படிங்கிற அந்த உயர்ந்த ஞானம் அல்லது ஒரு தெளிவு கிடைக்கிறது அப்படிங்கிறதே பெரிய விஷயம். அந்த ஒரு உணர்வு உங்கள் வாழ்க்கையிலே எப்பொழுது ஏற்பட்டது என்று யோசித்து பாருங்கள். இப்போ நமக்குள்ள 1000 எண்ணங்கள் ஓடலாம், 1000 எண்ணங்கள் அப்படியே வேரூன்றி இருக்கலாம். அதில் ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் எடுத்து பரிசோதனை பண்ணி பாருங்க. ஏன்னா இப்போ கடல்ல நீர்த்துளிகள் கொட்டி கிடக்கின்றன. கடல் தண்ணியை எடுத்து ஆராயணும் அப்படின்னா எல்லாத்தையும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு துளி நீரை எடுத்து ஆராய்ந்தாலே அந்த கடலின் தன்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இது அனைவரும் அறிந்தது தான். நம்ம சொல்லுவோம் இல்லையா, சாப்பாடு செய்யும் போது ஒரே ஒரு பருக்கையை எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா அந்த சாப்பாடு வெந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அதே போல தான் இந்த பக்குவ நிலை நமக்கு வந்துவிட்டதா என்பதை பிறர் பார்த்து சொல்வதை விட நமக்குள் பல எண்ணங்கள் எழும் பொழுது நாம் எப்படி அதற்கு வினையாற்றுகின்றோம் அப்படிங்கிறத கவனித்து நாம பார்த்தாலே போதுமானது.
இன்னுமே நம்மால் தான் எல்லாம் நடக்கிறது என்று நினைக்கிறோமா, அல்லது நடப்பது யாவும் சிவன் சித்தம் என்று சென்று கொண்டிருக்கின்றோமா, இல்லை நமது மனதிலே தடுமாற்றமானது ஏற்படுகிறதா அப்படிங்கிறத வச்சு பாருங்க. அப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அதற்கான விடை கிடைத்துவிடும். நம்ம முழுமையாக சரணடைஞ்சிட்டோமா, இல்லை மதில் மேல் பூனை போல நின்று கொண்டிருக்கின்றோமா, இல்லை இன்னுமே என்னால் தான் எல்லாம் நிகழ்கிறதா அப்படிங்கிறத அந்த ஒரு எண்ணத்தின் விளைவாக விளைகின்ற காரணத்தை வைத்து அறிந்து கொள்ளலாம். அப்போதே நாம் புரிந்து கொள்ளலாம் நம் பக்தியிலே எந்த இடத்திலே இருக்கின்றோம் அப்படிங்கிறத நாமே தெரிந்து கொள்ள வேண்டியது தான். இதை வச்சு எளிதில் கண்டு கொள்ளலாம் நம்ம உண்மையாகவே பக்தியில் இருக்கமா, இல்லை எல்லாத்துக்காகவும் பக்தி வேடம் போட்டு திரிகிறோமா அப்படிங்கிறது. பக்தி வேடம் போட்டு திரிகின்றோம் அப்படின்னா அப்பயும் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வேடத்தை முழுமையாக தரித்து கொள்ள வேண்டும், அதுவே முழு வாழ்க்கையாக அமைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த வேடத்தை உண்மையாக்கி கொள்வோம். ஆனால் என்னால் தான் எல்லாம் முடிகிறது அப்படின்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் இந்த பக்தி மார்க்கத்துக்குள்ளே செல்ல முடியாத தடையெல்லாம் வந்து சேரும். இதை நம்ம முதலில் தெளிவாக புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது இப்போ நம்மால் தான் அப்படிங்கும்போது கஷ்டம் வந்துடும். நம்மாலாவது எதுவும் இல்லை அப்படின்னு உணர்ந்துக்கிட்டிங்கன்னா கஷ்டம் போயிடும். அவ்வளோதான், ரெண்டே விஷயம். இப்போ ஒரு திருவிழா கூட்டத்துக்குள்ளே போகும்போது அப்பாவை இறுக பிடிச்சிக்குங்க, கையை இறுக பிடிச்சிக்கிறோம். கூட்ட நெரிசல் அது இதுன்னு போது எப்போவுமே விடலை, அப்படியே அப்படியே விடா பிடிவாதமாக உடுப்பு பிடியாக பிடிச்சிக்கிட்டு போயிட்டுருக்கோம். ரொம்ப நெரிசல் ஆச்சுன்னா என்ன ஆகும்? திடீர்னு நம்ம கை வேர்க்குது, அப்பாவோட கையும் வேர்க்குதுன்னா வலிக்கு விழுந்துடும். ஏன்னா நம்ம கை பிஞ்சு கையாக இருக்கும் இல்லையா, குழந்தைகளாக இருக்கும்போது. அப்போ அதை விட்டுருவோம். ஆனால் ஒருவேளை அப்பா கிட்ட நம்ம சரண் அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, என்னால் இந்த கூட்டத்தில் வர முடியாதுப்பா, என்னை பத்திரமா பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பா என்ன பண்ணிக்குவார்னா தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்குவார். அப்பா நம் பாரத்தை தாங்கக்கூடியவர் தான். அப்போ தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்குவார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவரோட தோள்பட்டையில் உட்காந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம், எல்லா நிகழ்வுகளையும் நாம் பார்க்கலாம். அதே போல தான் பக்தி மார்க்கத்திலையும் நம்ம போய் போய் அப்பாவை பிடிக்கிறோம் அப்படிங்கும்போது அது என்னென்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு சலிப்பு ஏற்படும், ஒரு துவண்டு போகக்கூடிய தன்மை ஏற்படும். அதனால் அந்த இடத்துல சின்னதாக பின்னடைவு கூட ஏற்படும். ஆனால் முயற்சி செய்யணும், இல்லைன்னு சொல்லலை. நாம் செய்கின்ற முயற்சியின் போது சரணடைதல் அப்படிங்கிறது ஏற்பட்டு விட்டால், அப்பா இங்கே என்னால் உண்மையிலுமே முடியல, இந்த கூட்ட நெரிசலை என்னால் தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத பார்த்து பார்த்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, என்னால் முடியாத சூழ்நிலையில் இருக்கேன், நீ தான் எனக்கு வழிகாட்டணும் அப்படின்ட்டு சரணடைஞ்சிட்டா. சரணடைஞ்சிறதுனா என்ன? மனதளவில் சரணடைகிறோம். என்னால் ஆவது ஒன்றுமில்லை, நீ எதை செய்ய சொல்கிறாயோ அதை நான் செய்கின்றேன், நீ என்ன தீர்மானிக்கிறாயோ அதை எனது வாழ்க்கையிலே நடத்து அப்படின்னு தீர்மானம் பண்ணி சரணடைஞ்சிட்டோன்னா அப்பா என்ன பண்ணிக்குவார்னா தூக்கி தோள் மேலே உட்கார வச்சுக்குவார். அதே போலதான் ஆன்மீகத்திலும் நாம் இறைவனை உணர வேண்டும் என்று துடிக்கின்றோம், அவரை நெருங்கி போகின்றோம் என்பதை விட இங்கே பாரு, நான் உணரணும், எனக்கு அதற்கான வழி தெரியலை, நீ தான் அதற்கான வழியை காட்டணும்னு சரணடைஞ்சிட்டு அவர் தூக்கி தோளில் உட்கார வச்சுருவார். பாரு, உனக்கு இருக்க வாய்ப்பை எல்லாத்தையும் பாரு அப்படின்னு தோளில் தூக்கி உட்கார வச்சிருவார். இது மாதிரி தான் அந்த ஆன்மீகம் அப்படிங்கிறதுல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சரணடைதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எல்லாமே ஒரு கேள்விக்குறியாகவே போய்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு ஒரு விடை தெரியாத மர்மமாகவே சென்று கொண்டிருக்கும். இறைவன் மீது கொண்ட அன்பின்பால் ஆழமாக நின்று இறைவனை சரணடைந்து விட்டால் எல்லாமே சிவார்ப்பணம் அப்படின்னு போயிட்டோன்னா சிவபெருமான் நம்மை வழிநடத்துவார். அது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். மனங்களில் எண்ணம் மாறி மாறி வரும். எண்ணங்களின் தொகுப்பு மனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துறதெல்லாம் ரொம்ப கடினமான விஷயம். இப்போ ஆற்றுல வெள்ளம் ஓடுது. அந்த வெள்ளம் ஓடும்போது அதை தடுப்பணை போட்டு தடுத்து வச்சோன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம் அநேக நேரம் உடச்சி எறிஞ்சிட்டு போயிடும். ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பகுதி பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளத்தை மடைமாற்றலாம். வாய்க்கால்கள் மூலமாக சின்ன சின்ன வாய்க்கால்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து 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 தண்ணியை அனுப்பும்போது அந்த வெள்ளத்தோட வேகம் குறையும். ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும்னா மடைமாற்றம் செய்யணும். அதே போல தான் நம் எண்ணங்கள் மனதிலே கண்ணா பின்னான்னு உதித்து கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் மடைமாற்றுகின்ற சக்தி இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்றால் சரணடையணும். அந்த எண்ண கட்டுப்பாடு நமக்கு வந்துவிட்டாலே போதும், மனமானது அமைதியாகிவிடும். அமைதியான இடத்திலே இறைவனை நம்மால் உணர முடியும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ நம்ம செய்ய வேண்டியது ஒரே விஷயம்தான், சரணடைதல் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம். உலகத்தில் கிடைக்கின்ற அனுபவங்கள் யாவும் நமக்கு இன்ப துன்பத்தை கற்றுத்தரும். நமக்கு பிடிச்சதா நடந்தால் அது இன்பம், நமக்கு பிடிக்காதது நடந்தால் அது துன்பம். அப்படித்தான் இந்த உலக வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கிறது. ஆனால் எதை நம்ம துன்பம்னு நினைக்கிறோமோ அது நமக்கு நல்லதாக இருந்திருக்கும். ஒரு இரு ஆண்டுகளுக்கு பிறகு அது தெரிய வரும். ஒருவேளை அந்த நேரத்தில் இது நடக்காமல் இருந்திருந்தா நம்ம வாழ்க்கையே போயிருக்குமே, அப்பா எனக்கு நல்லதை தான் செஞ்சிருக்க அப்படிங்கிற எண்ணம் நம் மனசுக்குள்ளே வரும்.
கண்டிப்பாக வரும். அதை எல்லாருமே உணர முடியும். அப்போ நடப்பவையாவும் நல்லவைக்கே என்று நம்ம அப்படியே கடந்து சென்று விட வேண்டும். அந்த இடத்துலையே நின்றுக்க கூடாது. எது நடந்தாலும் நல்லதுக்கு அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும். உலகமே இறைவனின் வடிவம் அப்படிங்கிறத நம்ம உணரணும் முதல்ல. அது யாருமே உணர மறுக்கின்றோம். நாம் பார்க்கின்ற பொருள் யாவும் சிவத்தின் வடிவம். நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் எதை பார்த்தாலும் அது சிவ வடிவம்தான். சாட்சாத் இறைவனே உங்கள் முன் வீற்றிருப்பதாகத்தான் அர்த்தம். அப்போ ஒரு பொருளையோ ஒரு உயிரையோ நாம் பார்க்கின்றோம், அது இறை வடிவமாக பார்க்கின்றோம்னா சாமியை பார்த்தா எப்படி நடந்துக்குமோ அதே போல தான் அந்த உயிர்கிட்டே நம்ம நடந்துக்கணும். அதுதான் ஜீவகாருண்யம் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அது இறைவன் மட்டுமல்ல, நாம் தான் அது அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டாதான் மனசுல கருணை பிறக்கும். கருணையின் வடிவாக அன்பு, அன்பின் வடிவமாக இறைவனை நம்முள் நாம் காண முடியும் அப்படிங்கிற அந்த உயரிய தத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈசன், மகேசன், சர்வேஸ்வரன் இந்த மாதிரி பல திருநாமங்களில் அழைக்கப்படுகின்ற சிருஷ்டிகர்த்தா அவரே எல்லாம், அவரே எல்லாம் என்ற நிலையில இருக்கக்கூடிய அந்த இறைவனை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள்.
நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.